ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீ நாவல் வேர்ல்டுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம இப்ப கேட்க போறது பிரியும் கணத்தில் புரியும் காதல். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம். பிரியும் கணத்தில் புரியும் காதல், அத்தியாயம் 40. ஏ ஆரா, எழுந்து உன்னோட ரூமுக்கு போடி. இந்த நேரத்துல என் ரூம்ல எதுக்கு வந்த? உன்னோட பழைய புத்திய காட்டுறியா? இப்படி என் கூட ஒட்டிக்கிட்டு கிடக்கிற வெக்கமா இல்ல உனக்கு? இந்த மாதிரி சில்லி ரீசன்காக எல்லாம் உன்னை கல்யாணம் பண்ணுவேன்னு நினைச்சியா? இல்ல வீடியோ எடுத்து மிரட்டலாம்னு நினைச்சியா? சொல்லு ஆரா, எதுக்காக இப்படி பண்ண? இப்படி எல்லாம் பேசாதீங்கவோ, நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்லைங்க. நான் அந்த மாதிரி எண்ணத்துல வரல. இப்படி பேசி என்ன கஷ்டப்படுத்தாதீங்க, ரொம்ப வலிக்குதுங்க. ஏச்சி நிறுத்து. நீ சொல்ற எல்லாத்தையுமே நம்புறதுக்கு நான் உன் அண்ணனோ இல்ல உன் அப்பனோ கிடையாது. பிளீஸ் ஓ, இது மாதிரி பேசாதீங்க. நான் உங்க அறையில இருக்கிற என் போன் சார்ஜர் தான் எடுக்க வந்தேன். காலையில நீங்க தானே என்கிட்ட இருந்து எடுத்துட்டு போனீங்க. என் போன் சார்ஜ் இல்லாம ஆஃப் ஆகிடுச்சு. பிசினஸ் கால் பேசிட்டு இருந்தேன். இப்போ கொரியால ஆஃப்டர்நூன் அவசரமா தேவைப்பட்டுச்சு, அதுக்காக தான் உங்க ரூம் வந்தேன். சார்ஜ் எடுக்க வந்தவ எதுக்காக என் மேல விழுந்து கிடந்த? பொய் சொல்லி தப்பிக்க பாக்காத ஆரா. உங்க ரூம் எவ்வளவு குப்பையா இருக்குன்னு நீங்களே பாருங்கவோ. இருட்டுல கண் தெரியல, அதனால கீழே கிடந்த மிதிய மிதிச்சிட்டு கால் இடறி உங்க மேல விழுந்துட்டேன். ஆனா நீங்க அப்பதான் முழிச்சீங்க. என்ன ஏதுன்னே கேட்காம அடிச்சிட்டீங்க. உண்மையா கோபப்பட வேண்டியது நான் தான், நீங்க இல்ல. நான் ஒரு கட்டத்துல அகங்காரம் பிடிச்சவளா இருந்தேன் தான். இப்போ என்ன நான் கொஞ்சம் கொஞ்சமா மாத்திட்டு தான் வரேன். உங்களை நான் உண்மையா லவ் பண்றேன். நீங்க என்ன காதலிக்கணும்னு தான் நினைச்சேனே தவிர இப்படி கீழ்த்தரமா எல்லாம் அடைய யோசிக்கல. முந்தி இருந்த ஆரா அப்படித்தான் யோசிப்பா. ஆனா இப்போ இந்த ஓ என்ன முழுசா மாத்திட்டாரு. ஆனா என்னோட முன்ன இருந்த கேரக்டர் நினைச்சு இப்ப வருத்தப்படுறேங்க. உங்க மனசுல இருக்கிற என் பிம்பம் எப்பவுமே மாறப்போறது கிடையாதுல்ல. It's okay விடுங்க. நான் இனிமே உங்களை தொந்தரவு பண்ணல. உங்களுக்கு பிடிச்ச பொண்ண காதலிச்சு கல்யாணம் பண்ணுங்க என்றவள் கலங்கிய கண்களை துடைத்தபடி அங்கிருந்து சென்றாள். அவள் மனம் வருந்தி பேசியது ஊவை மிகவும் பாதித்தது. அவள் செய்யாத தப்புக்காக என்னவெல்லாம் பேசிவிட்டான். வார்த்தைகளை கொட்டிவிட்டு அதை மீண்டும் எடுக்க முடியாது என்பது அவ்வளவு பெரிய உண்மை. நாம் சொல்லும் வார்த்தைகள் ஒருவரை வாழவும் செய்யும், மனமுடைந்து சாகவும் தூண்டும். ஆரா கெட்டவள்தான். ஆனால் அவள் மாறிய பின்னும் அவளுக்கு வார்த்தைகளால் கிடைத்த வலியை தாங்க முடியவில்லை என்பதுதான் உண்மை. இனி அவளை சமாதானப்படுத்துவதும் அவளை விலக்கி வைப்பதும் வோ எடுக்க வேண்டிய முடிவு.
அருள் வளமையை மீறி மிகவும் பதட்டமாக காணப்பட்டாள். இன்னும் சிறிது நேரத்தில் அனைத்து பாடப்புள்ளிகளும் தெரிந்துவிடும். பாஸ் ஆனால் சந்தோஷம், இல்லை என்றால் நினைத்து பார்க்க முடியவில்லை. அபி அற்ப புழுவை பார்ப்பது போல் எல்லாம் தோன்றியது. ஹர்ஷா, அருள் பதட்டப்படாம இருமா, எல்லாம் நல்லதா தான் இருக்கும், கண்டிப்பா பாஸ் தான். என் ஃப்ரெண்டு கண் முழிச்சதெல்லாம் படிச்சாலே அப்போ பாஸ் ஆகாம இருப்பாளா என்ன? ஜீவி, பாரேன், நீ பாஸ் ஆனதும் அபிசார் வீட்டுக்கு போனதும் தூக்கி வச்சு கொஞ்சுவாரு. நடக்காத எதையும் கற்பனை பண்ணக்கூடாது ஜீவிமா. அந்த நேரம் அருளை பார்த்தபடியே அபி வகுப்பிற்குள் நுழைந்தான். அவனை பார்க்கவே உதறல் எடுத்தது இவளுக்கு. கண்ணை மூடி இறைவனை வணங்கியபடி இருந்தாள். அபி ஏதோ எல்லாம் கதைத்தான். ஆனால் அவள் காதில் எதுவும் ஏறவில்லை. மனைவியின் பதட்டத்தை அழகாக ரசித்தவன் பொறுமையாக ஒவ்வொருத்தரையும் பாராட்டி பாராட்டி விடைத்தாள்களை கொடுத்தான். மிஸ்ஸஸ் அருளினி அபிமன்யு. அவன் பெயரை ரசித்து வாசித்தான். அந்த பெயர் வாசிக்கும் போது இனித்தது அவனுக்கு. அவள் பதட்டத்துடன் தன்னை நோக்கி வருவது தெரிந்தது. Arulini marks 65 B+ pass. அவன் சொன்னதும் அவள் முகத்தை பார்க்க வேண்டுமே. மகிழ்ச்சியில் கண்ணீரே வந்துவிட்டது அவளுக்கு. விடைத்தாளை பெற்று அதிலிருந்த புள்ளியை வருடி பார்த்தாள். திரும்பி ஹர்ஷாவையும் ஜீவியையும் நன்றியுடன் பார்த்தாள். அவர்களும் நண்பியின் மகிழ்வான முகத்தை பார்த்து மகிழ்வடைந்தனர். அவள் தன் இடத்திற்கு செல்ல முனைய அபியின் குரல் அவளை தடுத்து வைத்தது. இன்னைக்கு ஒரு ஆசிரியரா நான் தோத்துட்டேன் காய்ஸ். நான் பாஸ் பண்ணவே மாட்டேன்னு திட்டின பொண்ணு B+ல பாஸ் ஆகியிருக்கா. இன்னைக்கு இந்த நேரம் இந்த நிமிஷம் நான் ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கேன், தலை குனிஞ்சும் போயிருக்கேன். ஒரு கணவனா அருளோட வெற்றி சந்தோஷத்தையும் ஒரு ஆசிரியரா நான் தலை குனிஞ்சு போயும் இருக்கேன். மனசார கேக்குறேன் அருளினி, என்ன மன்னிச்சிடு. உன்னை பாத்திரம் விளக்க சொல்லி திட்டுனது என்னோட பெரிய தப்பு தான். நான் உன்னை நல்லா கோச் பண்ணி இருக்கணும், அதை நான் செஞ்சிருக்கணுமே தவிர உன்னை திட்டிருக்க கூடாது. என்ன மன்னிச்சிருமா. அன்னைக்கு நான் பேசினது எனக்கே ஓவரா தான் இருந்துச்சு. அதை நினைச்சு நான் கவலைப்படாத நாளே இல்ல. ரொம்ப ரொம்ப சாரி அருளினி. உங்ககிட்ட இப்பவும் நான் மன்னிப்பு கேட்கலன்னா என் மனசை என்ன கொண்டு போட்டுடும். It's okay sir என சிரிப்புடன் சென்று அமர்ந்து கொண்டாள் அருள். மாணவர்கள் அனைவரும் அவனை கர்வமாக பார்த்தனர். அவன் தப்பிற்கு அவன் மன்னிப்பு கேட்டது பிடித்திருந்தது. அதிலும் அனைவர் முன்னிலையிலும் மான மரியாதையை விட்டு கேட்டது அவன் குணத்தை பறைசாற்றியது. அன்று இதே வகுப்பில் தான் அவளை திட்டினான். இன்று அதே வகுப்பில் அவன் பேசியதற்கு மன்னிப்பும் கேட்கிறான். அன்று அவன் பேசியது தவறு உணர்ந்து கொண்டான், வருந்தினான். அதனால் தான் தயங்காமல் மன்னிப்பை வேண்டினான். ஐயோ சார், நீங்க போய் ஏன் என்கிட்ட மன்னிப்பெல்லாம் கேக்குறீங்க என்றெல்லாம் அருள் சொல்லவில்லை. அவள் மன்னிப்பை ஏற்றுக்கொண்டாள். அவன் வார்த்தைகளால் அவள் மனம் பட்ட வேதனை கொஞ்ச நஞ்சமல்லவே. மனம் இருவருக்குமே லேசாய் இருந்தது. ஒருவரையொருவர் பார்த்து புன்னகைத்தும் கொண்டனர்.
யாழ் மண்டபத்தில் ஓடியாடி வேலை பார்த்தபடி இருந்தார். அவர்கள் உறவினர் வீட்டு கல்யாணம். முடிந்த உதவிகளை எல்லாம் செய்து கொண்டிருந்தபடி இருந்தாள். சற்றும் எதிர்பார்க்காதபடி அவளை தூணின் பின்னால் இழுத்தது ஒரு கரம். ஒரு கணம் பதறி போனாலும் அவள் அவனின் ஸ்பரிசத்தை அவள் அறியாளா என்ன? அழகாய் வேட்டி சட்டையில் இருந்தான். கண்ணுக்கு குளிர்மையாய் அழகாக வசீகரித்தான். அவனை யாரும் தொந்தரவு செய்யவில்லை. காரணம், அனைவருமே அவனுக்கான பிரைவசியை எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. எதுக்கு எடுத்தீங்க மீன்? வார்த்தைகளை கடித்து துப்பினாள் யாழ். யாழ் பேபி, உன்னோட சாரி விலகி ஓ ஹிப் தெரியுது பாரு. அங்க இருந்து பார்க்கும் போது இங்க ஏதோ செய்துரி. அவன் நெஞ்சில் கை வைத்து சொல்ல, ஏன் நான் வேணும்னு உங்க உடம்பு கேக்குதா? குத்தல் வார்த்தைகள் அவன் மனதை குத்தியது மறுக்க முடியாத உண்மை. இருந்தும் சிரித்தான். அவன் காயப்படுத்தியதற்கு இவள் இது கூட செய்யவில்லை என்றால் எப்படி? நீ வேணும் தான் யாழ், என் உடம்பு கேக்கும் ஒரு நாள். ஆனா இப்போ இந்த உடம்புக்கு உள்ள இருக்கிற என் யாழ் மனசு வேணும். அந்த மனசு எனக்காகவே துடிச்சிட்டு இருக்கணும். அந்த பீட் கேட்டுட்டே இருக்கணும். ஓ சாரி சார், இனிமே அதுக்கான வாய்ப்பே இல்ல. முயற்சி செய்து பார்க்காம நான் எதையும் ஒத்துக்கொள்ளவே மாட்டேன் யாழ்மா. உன் மனசு ஜெயிக்கணும், அதுதான் எனக்கு வேணும். நான் உடைச்ச அந்த நம்பிக்கைய திரும்பவும் உதிக்க வைக்கணும். என்னால முடியும்னு தோணுது. கண்டிப்பா முடியும் தான். இப்போ உன்னை அணைச்சுக்கணும் யாழ் என்றவன் அவளை மென்மையாக கட்டி கொண்டான். அந்த தழுவலில் அவள் உணர்ந்தது அன்பு, 100% அன்புதான். அவன் தொடுதலில் வித்தியாசம் தெரிந்தது. அவள் மனதிற்கு பிடித்தும் இருந்தது. All the best mister Min Hejun sir. Thank you யாழ். இந்த ஹிப் தெரியாம இந்த ட்ரெஸ்ஸை பின் பண்ண முடியாதா? ஏன்? ஏன்னா இது எனக்கு மட்டுமே சொந்தமான இடம், யாரும் பார்க்க கூடாது. ரொம்ப தான் பண்றீங்க என்றவள் புடவை முந்தானையின் கீழே பிளீட்ஸ் கலையாமல் இருக்க குத்திய பின்னை கலட்டி இடை தெரியாமல் குத்தினாள். ரொம்பவே அழகா லட்சணமா இருக்க பேபிமா. இன்னைக்கு மாதிரி எப்பவும் சிரிச்ச முகமா இருடா. பார்க்கலாம் பார்க்கலாம் என்றவள் நகர அவளை இழுத்து சுவர் அருகே தள்ளி கைகளால் அணை கட்டியவன் அவள் உதடு நோக்கி மெதுவாக நெருங்கினான். அவன் நெருக்கத்தில் மனம் படபட என அடிக்கத் தொடங்க பட்டு போன காதல் அவள் மனதில் மீண்டும் துளிர்க்க ஆரம்பித்தது. இதழ் துடித்தது. பதட்டம் வந்து ஒட்டி கொண்டது. முதல் முறை அவன் நெருக்கத்தில் வந்த அதே உணர்வு. கண்களை இறுக மூடிக்கொண்டாள். அவன் அதரம் அவள் அதரத்தை மெதுவாக கவ்விக்கொண்டது. மென்று சப்பி சுவைத்தான். கால்கள் நடுங்கி விழுந்து போவாள் போல இருக்க அவன் தோள்களை இறுக பற்றி கொண்டாள். அவள் இடையை அவன் பற்றினான். இருவருக்கும் இருக்கும் சூழலையோ சந்தர்ப்பத்தையோ உணரும் நிலை கடந்து போயிருந்தது.
நீண்ட ஆழமான இதழ் முத்தம் இருவருக்கும் நிறைவை தர விலகிக் கொண்டனர். அவள் கன்னம் சிவந்தது. ஆனால் முன்பு போல் சிவக்கவில்லை. அவள் வதனத்தை வருடியவன் அவள் நெற்றியில் இதழ் பதித்தான். அவள் காதிற்குள் முணுமுணுத்தான். உன்னை கடைசி வர விடமாட்டையால் நல்லா பார்த்து பண்டி, உன்னை கையில வச்சு தாங்குறேன். முதல்ல செஞ்ச தப்ப எப்பவும் திருப்ப செய்ய மாட்டேன். என்னை ஒதுக்கி வச்சிடாதடா, ரொம்ப வலிக்குது. அவன் கண்ணிலிருந்து 2 சொட்டு கண்ணீர் வீழ அதனை துடைத்தபடி அவள் நெற்றியில் இதழ் பதித்து செல்ல போகும் அவனையே உதட்டில் மலர்ந்த சிரிப்புடன் பார்த்தாள் யாழ். போடா, இன்னும் உன்னை சுத்த வைக்கிறேன் பாரு. உன்னை கல்யாணம் பண்றதுக்குள்ள நான் பட்ட பாடு இருக்கே சப்பா, முடியலடா சாமி. இதுவரை என் ஆட்டம் பத்தி தெரியாதே, கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்கோ. உன்னை கதற வைக்காம விட மாட்டேன்டா என் கொரியன் பேபி. நல்லா கெஞ்ச விட்டுதான் உன்னை ஏத்துப்பேன். அவள் தனக்குள் சிரித்தபடி அடுத்த வேலை பார்க்க சென்றாள். தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.